அப்பா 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 அப்பா, வானிற்கெதிராகவும் உமக்கு முன்பாகவும் குற்றம் செய்தேன். உன் மகனெனும் தகுதியற்றேன், உன் மகளெனும் தகுதியற்றேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருவெளிப்பாடு அதிகாரம் 3 இறைவார்த்தை 19. நான் யார் மீது அன்பு செலுத்துகின்றேனோ அவர்களை கடிந்து தண்டித்து திருத்துகின்றேன். ஆகவே நீ ஆர்வம் கொண்டு மனம் மாறு. அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களில் ஆண்டவர் நமக்கு சிலவற்றை அறிவு புகட்ட வேண்டும் என்பதற்காக சில காரியங்களை நம்முடைய வாழ்வில் அவர் அனுமதிக்கின்றார். என்னுடைய பிள்ளை தவறான பாதையில் சென்று விடக்கூடாது, தவறான காரியங்களை செய்துவிடக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் நமக்கு நிறைய நேரம் எச்சரிக்கை விடுக்கின்றார். ஏதோ ஒரு விதத்தில் நம்மை தண்டித்து திருத்தக்கூடியவராக இருக்கின்றார். ஆகையால் இந்த நாளில் நம்முடைய சுபாவத்தில் எதெல்லாம் தவறாக இருக்கின்றது, எதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காத காரியமாக இருக்கின்றது, நிறைய நேரம் அவர் நமக்கு அதை உணர்த்தியும் நாம் அதை விட்டுவிட மனமில்லாமல் இருக்கின்றோம். நமக்கு தெரியும் நம்முடைய பலவீனம் எது, நம்முடைய பலம் எது என்று. இந்த நாளில் நம்மை பலவீனப்படுத்தி பாவத்துக்குள் தள்ளக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் அருவருக்கின்றார். இன்று மனம் திரும்புவோம். ஆண்டவர் பால் திரும்பி நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்வோம். ஆமேன். God bless you.